வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவு நிகழ்ச்சியிலே உங்களை சந்தி சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம தொண்ணூத்தி எட்டு குறள் வரைக்கும் பார்த்துட்டோம். தொண்ணூத்தி ஒன்பதாவது குறள், அது வந்து நம்மளை வந்து திருவள்ளுவர் வந்து ஒரு கேள்வி கேட்காரு. இன்சொல் இனிதின்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. அது கேட்க நம்மகிட்ட. இப்போ இப்போ என்னையே எடுத்துக்கிடுங்களேன். இப்போ நான் வந்து எல்லாம் அதுகளை பற்றி அதனுடைய இன்சொல்லினுடைய பயன்களை பற்றி நான் சொல்றேன். சொல்லிட்டு நான் வந்து அதன்பாடி வந்து சொல்லாம நான் வன் சொல் வந்து சொல்ல ஆரம்பிச்சேன்னா அதுல வந்து என்ன எவ்வளவு பெரிய தவறான ஒரு காரியம் அது. அப்போ அவர் வந்து மக்கள்கிட்ட வந்து அவரு சொல்றாரு, இன்சொல்லினால வந்து எவ்வளவோ வந்து ஒரு நன்மைகள் இருக்குங்கிறத நீங்களும் பார்க்குறீங்க, நீங்க அதைத்தான் விரும்புறீங்க, அப்படிப்பட்டவங்கள தான் வந்து நீங்க ரசிக்கிறீங்க, அவங்கள தான் பெரியவர்கள்னு சொல்றீங்க. அவங்க பேசும்போது அதையெல்லாம் கேட்கும்போது எவ்வளவு சந்தோஷம் உங்களுக்கு, இன்பம் கிடைக்கும். அப்போ இவ்வளவு இன்பமெல்லாம் கிடைச்சி நாம ஒருத்தரிடம், அதாவது ஒரு நல்ல பழக்க வழக்கம், ஒரு நல்ல விஷயங்கள் வந்து இதெல்லாம் அடுத்தவங்களை பார்க்கும்போது அவங்க செய்யறது நல்லா இருக்குன்னா அதே மாதிரி நாம வந்து அதை செய்ய பழகணும். ஒரு ஒருத்தன் வந்து ஒரு ஹார்ஷ், அதாவது ரொம்ப கடுமையான மொழிகளெல்லாம் உபயோகப்படுத்தி எப்படி இல்லாம பேசணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நம்ம வந்து முகம் சுளிப்போம், என்ன இப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதே இது நமக்கு வரும்போது நாமளும் அதே தவறை செய்வோம். இப்படி வந்து ஒருத்தரை பார்க்கும் பொழுது நமக்கு வந்து அது தெரியணும், ஆஹா நாம இப்படி செய்யும் பொழுது நாமளும் இப்படித்தானே மற்றவர்களுக்கு தெரிஞ்சிருப்போம், என்ன கடுப்ப, கொஞ்சம் கூட ஒரு மரியாதை இல்லை, தாய் தகப்பன்கிட்ட பேசக்கூடிய முறையா இது, இப்படி வந்து நம்ம இருக்கான ஒரு இடத்துல வந்து அதை பேசும்பொழுது ஒரு மென்மையாக பேசி நாளைக்கு தகராறு இன்னைக்கே கொண்டு வந்துருவான் போல.
அப்படின்னு சொல்லி நாம வந்து அதுல வந்து ஒருத்தரை வந்து அஹ், அடுத்தவங்களை பார்க்கும் பொழுது நமக்கு வந்து இனிமையாகவும் இருக்கும், ஆஹ், சில விஷயங்கள் வந்து வெறுப்பாகவும் இருக்கும். அப்படி இனிமையா இருக்கக்கூடிய அந்த இதை பார்க்கும் பொழுது நாம வந்து ஆஹ், அதுதான் அவர் கேட்கார். இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. நீ பார்க்கிறியப்பா, அது எவ்வளவு நல்லா, அதை மாதிரியே நீ வந்து செய். நீ வந்துக்கிட்டு அதையும் கேட்டுட்டு ஆஹ் ஊ ஊன்னு அவ்வளோ நேரம் கேட்டுட்டு ஆஹ் இவன் நம்ம ஆஹ் சாதாரணமாக உதாரணமாக சொல்லுவாங்க, அந்த மாதிரி எல்லாத்தையும் அப்படியே தான் கேட்டுட்டு இந்த காதுல வாங்கி அந்த காதுல விடுற மாதிரி எல்லாத்தையும் விட்டுட்டு நமக்குன்னு ஒரு அஹ், நாம முக்கியமாக கருதுற பிரச்சனையில வந்து வன் சொல்லையும் வன்முறையையும் இப்படி உபயோகிக்கக்கூடிய ஒரு நிலை இருந்துச்சுன்னா அது வந்து தவறு. அதான் கேட்காரு, என்னப்பா இது இன்சொல் இனிது என்றால் காண்பது எவன் கோலோ, எவன் கோலோ, என்ன என்ன காரியம், எவன் கோலோ வன்சொல் வழங்குவது. அது வந்து ஆஹ், வன்சொல் ஆஹ், சொல்வதுன்னு அவரு சொல்லலை. அது வந்து நீ வந்து வன்சொல் வந்து வழங்குற, உன்னுடைய அஹ், உணர்ச்சியில நீ வந்து அப்படியே அள்ளி கொட்டுற, அப்- அது பாட்டுக்கு நீ வந்து பேசுற. ஆனா வந்து நீ வந்து அஹ், கேட்டில்ல, அப்படி கேட்கும்போது நீ இந்த மாதிரி வந்து நீ செய்றிய, இது என்னப்பா அர்த்தம், இது வந்து எவ்வளவு பெரிய தப்பு, நீ என்னதான் இப்போ வந்து நீ நினைச்சுக்கிட்ட, ஏன் ஏன் எதுக்கு அப்படின்னு அந்த இதுல வந்து அவருக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதுக்கப்புறம் ரொம்ப அஹ், கோபமா கூட இருக்கு. இப்படி வந்து அஹ், நடந்துக்கிறாங்களே மக்கள், ஏன் வந்து ஒருத்தரை ஒருத்தர் இவங்க வந்து பார்க்குறாங்க, பேசுறாங்க, அது வந்து அஹ், சந்தோஷமா இருக்கு, கை தட்டுறாங்க, அப்படிப்பட்டவங்கள வந்து அஹ், மதிக்கிறாங்க, அப்படிப்பட்டவங்க சொல்றதை வந்து கேட்குறாங்க. ஆனா இவங்க வந்து அந்த மாதிரி இவங்க வந்து ஆக மாட்டேங்காங்களே, இவங்களுக்குன்னு வரும்போது இவங்க என்னென்ன மாதிரிலாம் நடந்துக்கிறாங்களே.
அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வருத்தத்திலையும் வேதனையிலையும் தான் திருவள்ளுவர் வந்து இந்த வார்த்தையை சொல்றார். சரி, இனிமே நாம அடுத்த குறளில் சந்திப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.